காற்று வீசும் போதே திசைகள் கிடையாது, காதல் பேசும் போதே மொழிகள் கிடையாது. பேசும் வார்த்தை போல மௌனம் புரியாதே, கண்கள் பேசும் வார்த்தை கடவுள் அறியாதே. உலகில் தெரியும் காற்றிற்கு உருவம் தீட்ட முடியாதே, காதல் பேசும் மொழியெல்லாம் சத்த கூட்டில் அடங்காதே. இயற்கையின் மொழிகள் புரிந்துவிடு, மனிதரின் மொழிகள் தேவையில்லை. இதயத்தின் மொழிகள் புரிந்துவிடு, மனிதருக்கு மொழியே தேவையில்லை. காற்றின் மொழி கேட்டேன், கரங்களை அவனை கொடுத்தார். மனிதரில் இதையார் அறிவாரோ? நான் பாடும் பாடல் எல்லாம் நான் பட்ட பாடே அன்றோ, பூமியில் இதையார் உணர்வாரோ? மனதிலே மாளிகை வாசம் கிடைத்ததோ மரளிய நேசம், எனக்கு நான் கலங்கியதில்லை இங்கே. ராகம் உண்டு தாளம் உண்டு, என்னை நானே கட்டிக்கொள்ளு, என் நெஞ்சில் உண்மை உண்டு, வேறென்ன வேண்டும்? என் மனவானில் சிறகு விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உங்கள் சிறகில் தன்னானந்தமே நெஞ்சுக்குள்ளே ஆனந்தமே. 100 கோடி வானவில் மாறி மாறி சேருதே, காதல் ஓடும் தூரலில் வேகம் மூழ்கி போகுதே. ஏனோ ஒரு ஆசை வா கதை பேச, ஐயோ ஐயையோ. உள்ள விழுந்தே அன்று விழுந்தவன் இன்னும் எழும்ப மெல்ல மெல்ல கனிந்தே கரை சேர நீ கையிலேந்தவா, உயிர் காதலோடு நானும் நீந்தவா. நெற்றியில் குங்குமம் சூட தினம் நெஞ்சினில் இன்பம் கூட, மெதுவா வரவா வரவா ஐயையோ ஆனந்தமே, நெஞ்சுக்குள்ளே ஆனந்தமே.
என் பேர் வந்து நிமால். 8ஆம் மாதம் 1ஆம் தேதி 2008ஆம் ஆண்டு இந்த வன்னி யுத்தத்தின் போது பங்கருக்குள்ள செல் விழுந்து என்ற கால்கள் துண்டாடப்பட்டது. இன்றைக்கு இந்த மாற்றுத்திறனாளிகள் நாளில் உங்களை சந்திக்கிறதுல நிறைய மகிழ்ச்சி. நான் இந்த கால்களை இழந்ததுக்கு பிறகு அண்மையில் ஒரு வலியின் வரிகள் என்ற ஒரு காணொளி பழையை வெளியிட்டிருந்தேன். அது என்னுடைய வாழ்வின் துன்பங்கள் பற்றி சொல்கிறதான ஒரு காணொளி பிழை. அதில் நிறைய வெற்றி கிடைச்சிது. அதை செய்த நோக்கம் வந்து என்னென்னு சொன்னால், அதாவது நிறைய பேருக்கு கால் இருக்குது, கை இருக்குது, ஆனால் மனதால் பாதிக்கப்பட்டிருக்கணும். நான் உடலால் பாதிக்கப்பட்டிருக்கேன், ஆனால் நிறைய நம்பிக்கை இருக்குது. என்னால் செய்ய முடிஞ்ச நிறைய காரியங்களை இன்றைக்கு கால்கை இருக்கிறவர்களுக்கு நம்பிக்கை இல்லாமல், தன்னம்பிக்கை இல்லாமல் செயற்படினோம். அதனால் அவைகளுக்கு ஒரு விழிப்பூட்டல் செய்யணுமென்று சொல்லி யோசித்தேன். என் நண்பர்களோடு அந்த முயற்சியில் அதை செய்தேன். அது நிறைய வெற்றி அளிச்சது. அது சார்பாக இப்போ என்ன செய்து கொண்டிருக்குன்னு சொன்னால், சிறுவயதிலேருந்து எனக்கு இந்த இசைத்துறையில் நிறைய ஆர்வம். ஆனால் எதையுமே முறையாக படிக்கிறதுக்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கல. இருந்தும் என்னுடைய தனிப்பட்ட முயற்சியில் இதுகளை படித்து கொண்டு வாரன், கற்றுக்கொண்டிருக்கேன். நான் ஒரு ஒக்டோபேட் ட்ரம்ஸ் பிளேயர், அதை விட ஒரு பாடகரும் கூட. அண்மையில் இந்த நிகழ்வு, அதாவது வலியின் வரிகள் காணொளி பல வெளியிட்டதுக்கு பிறகு பாடசாலை மாணவர்களுக்காக எனது மோட்டிவேஷன் உண்டு, எனது உணர்வு பயிர்களை செய்திருக்கேன். அண்மையில் என்னுடைய இந்த வெளியீட்டு விழா அலரி மாளிகையில் நடைபெற்றது. ஜனாதிபதி விருது இந்த காணொளி பழையக்காண்டி எனக்கு கிடைச்சிருந்துச்சு. இப்போ இருக்கிற நிறைய கால் உள்ளவர்களுக்கு இந்த நம்பிக்கை இல்லாமல் அற்று போயிருக்கிற சூழல்ல அவர்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, எனக்கு கால்லாம் இல்லை, இந்த நிமாலால் இவ்வளவு முடியுதுன்னு சொன்னால் ஏன் உங்களால் முடியாதுன்ற ஒரு கேள்வி. உங்களுக்கு நிறைய வளம் இருக்குது, நிறைய வசதி வாய்ப்புகள் இருக்குது, எல்லாத்தையும் பயன்படுத்தி நல்ல ஒரு இடத்துக்கு வரலாம்னு நான் நினைக்கிறேன். என்னால் இவ்வளோ எந்த வலிகளை வந்து பாட்டிலேயோ அல்லது பேச்சிலேயோ கவிதையிலேயோ சொல்லிவிட முடியாது. இருந்தும் மற்றவர்களுக்கு ஒரு நம்பிக்கை உள்ளவனாக வாழ வேணுமென்றதில் நிறைய விருப்பம், நிறைய சந்தோஷம். உங்களை இன்றைக்கு இந்த தினத்தில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி.